Hello guys, welcome back to my channel Dazzling Designs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ஆரி ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று அப்படின்னா வந்துட்டு ஸ்டாண்டு தான். ஒவ்வொரு ஸ்டாண்ட்லேயுமே என்ன வேரியன்ட் இருக்குது அண்ட் அதில் இருக்க அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் எல்லாமே தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆரி ஒர்க்கில் நீங்கள் ரொம்ப பேசிக் லெவலில் இருந்தாலும் சரி, ரொம்ப ப்ரொஃபஷ்னல் லெவலில் இருந்தாலும் சரி, இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஆக்சுவலி நீங்கள் இப்போ தான் ஆரி ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இனிமே தான் வந்துட்டு கற்றுக்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட் இப்போ தான் ஆரி ஒர்க்குக்கு நான் திங்ஸ் எல்லாம் வாங்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த ஸ்டாண்ட் வந்துட்டு வாங்கலாம். இது ப்ரைஸ் வைஸ்மே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள், லெஸ் வெயிட். அதே மாதிரி இதோட லெக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ரிமூவ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த லெக்ஸில் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு இந்த ஸ்டாண்ட் வந்துட்டு லைட்டாக ஆடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த புஷ்ஷை வந்துட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டேபிளாக வந்துட்டு உங்களால் வச்சுக்க முடியும். ஸோ இந்த ஸ்டாண்டை வந்துட்டு நீங்கள் கம்ப்ளீட்டாக லெக்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பேக்கில் போட்டு நீங்கள் எங்கே வேணும்னாலே எடுத்துகிட்டு போயிட்டு ஒர்க் பண்ண முடியும். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா 18 இன்ச் ஃப்ரேம் நம்மளால் வச்சு யூஸ் பண்ண முடியும். நீங்கள் இப்போ தான் வந்துட்டு ஸ்டாண்டே வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்டாண்ட் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ இதில் இருக்க அட்வான்டேஜஸ் எல்லாமே பார்த்தாச்சு. இதில் என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்னு பார்க்கலாமா? ஸோ இதில் வந்துட்டு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா வந்து ஹைட்டு தான். ஹைட் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப டாலான பர்சன் அப்படின்னா வந்துட்டு இதில் உட்காந்து நீங்கள் ஒர்க் பண்ணும்போது back pain and neck pain வந்துட்டு கண்டிப்பாக வரும் தான். Because இது ஹைட் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால குனிஞ்சு உட்காந்து தான் நம்மளால் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது ஒன்று மட்டும்தான் இதில் வந்துட்டு டிஸ்அட்வான்டேஜ். ஸோ அடுத்த ஸ்டாண்ட் வந்துட்டு இதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்த ஸ்டாண்டு மாதிரியே தான் இதுவும். ஆக்சுவலி அது வந்து ஒயிட்ல இருக்குது, இது பிளாக்ல இருக்குது இல்லையா? ஸோ இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா வந்துட்டு அதை விட இது ஹைட் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலான ஒரு ரேட்டு தான் வந்துட்டு வரும். நீங்கள் டாலான பர்சனாக இருந்தீங்கனாலுமே இதில் உங்களால் வந்துட்டு ஒர்க் பண்ண முடியும். அண்ட் அதில் வந்துட்டு கீழே லெக்ஸில் எல்லாமே புஷ் கொடுத்துருந்தாங்க இல்லையா, இதில் வந்துட்டு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பட் லெக்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்மளால ரிமூவ் பண்ணிக்க முடியும். ஸோ கொஞ்சம் ஆடுற மாதிரி இருக்கும். எந்த லெக் வந்துட்டு எந்த சைடு போட்டால் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து நீங்கள் 1 2 3 போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்துட்டு அப்படி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ 1 2 3 போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஸோ அதை படி நம்ம அரேஞ்ச் பண்ணும்போது ஆடாமல் வந்துட்டு இருக்கும். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா 18 இன்ச் ஃப்ரேம் வந்துட்டு நம்மளால் போட்டுக்க முடியும். ஸோ நான் ஸ்டார்டிங்லேருந்து யூஸ் பண்ண ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஆக்சுவலி இது எனக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு அப்போது. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு பேசிக் லெவலில் இருந்து அடுத்து அட்வான்ஸ் லெவல் போக போக நான் அடுத்தடுத்த ஸ்டாண்ட் வந்துட்டு அப்டேட் பண்ணிட்டே போயிட்டேன். என்ன நானே வந்துட்டு அப்டேட் பண்ணிட்டே போயிட்டேன். பட் பிகினிங் ஸ்டேஜில் வந்துட்டு இந்த ஸ்டாண்ட் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக வந்துட்டு இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இதுதான். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் பார்த்த ரெண்டு ஸ்டாண்டு மாதிரியே தான் இதுவும் இருக்கும். இதில் என்ன ஒரு மைன்யூட் டிஃப்ரெண்ட் அப்படின்னா வந்துட்டு இதோட லெக்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்மளால ரிமூவ் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் காட்டின ஸ்டாண்டோட இது வெயிட்டுமே அதிகமாக இருக்கும், அதே மாதிரி ப்ரைஸுமே அதிகமாக இருக்கும். பட் எனக்கு எந்த ஒரு டேமேஜுமே ஆகக்கூடாது ஸ்டாண்டு, லாங் டேர்ம் யூஸ்க்கு எனக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்டாண்டு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நான் ஃபர்ஸ்ட்டு சொன்ன ரெண்டு ஸ்டாண்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஆடும். பட் இதில் அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராது. ஆனால் வந்து இது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு லெக்ஸ் எல்லாமே அதிலே அட்டாச் ஆகி வந்திருக்கிறதுனால நம்மளால ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஆக்சுவலி இப்போ வந்துட்டு நிறைய இந்த பாக்ஸ் ஸ்டாண்டு தான் வந்துட்டு நல்லா பூம் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இதில் என்ன ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னா வந்துட்டு இதில் ஃப்ரேம் போடுறதுக்கு தேவையில்லை, கிளிப்ஸ் போட்டால் போதும். பிகினிங் ஸ்டேஜஸில் நீங்கள் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது பாப்ளின் கிளாத்தில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அதை வந்துட்டு நீங்கள் ஃப்ரேமில் போட்டு எவ்வளோ தான் நீங்கள் டைட்டாக இழுத்தாலுமே ஒன்றுமே ஆகாது. ஒன்றுமே ஆகாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக டேமேஜ் ஆகும் தான், அது நம்ம ஹேண்டில் பண்ணுறது பொறுத்து இருக்குது. பட் நீங்கள் பிகினிங் ஸ்டேஜில் இருக்கும்போது எந்த அளவுக்கு டைட்டாக இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அப்போ நீங்கள் அதுலேயே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அகெயின் நீங்கள் வந்துட்டு ஒரு ப்ளவுஸ் போடுறீங்க, ஒரு சில்க் காட்டன் ஃபேப்ரிக்கில் வந்துட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பாப்ளின் கிளாத்தெல்லாம் எப்படி வந்துட்டு ஃப்ரேமில் போட்டு டைட் பண்ணுவீங்களோ அதே மாதிரியே தான் நீங்கள் இந்த ஃபேப்ரிக்குமே போட்டு டைட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரேமில் போட்டு டைட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா கிளாத் எல்லாமே வந்து டேமேஜ் ஆகும். ஜஸ்ட் ப்ராக்டிஸ்க்காக அப்படிங்கும்போது நம்ம அந்த டேமேஜஸ்லாம் பெருசாக எதுவுமே கண்டுக்க மாட்டோம். பட் ப்ளவுஸில் அப்படின்னு போடும்போது அந்த டேமேஜ்லாம் வரும்போது நம்மளுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோமே, பட் டேமேஜ் ஆகிடுச்சே, டேமேஜ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கில்ட்டியாக வந்துட்டு இருக்கும். ஸோ ஃப்ரேமில் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி சில டேமேஜஸ்லாம் வந்துட்டு வரும் தான். அதை வந்துட்டு நம்மளால் ஃபுல்லாக வந்துட்டு டேமேஜே இல்லாமல் வந்துட்டு போட முடியுமான்னு கேட்டால் முடியாது தான். ஏதோ சின்ன டேமேஜ் ஆகுது வரும் தான். ஸோ அந்த மாதிரி டேமேஜ்லாம் எதுவும் ஆகக்கூடாது என் ப்ளவுஸுக்கு. நான் வந்துட்டு பர்ஃபெக்டாக போட்டு எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த ஃப்ரேம்லெஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து இந்த மாதிரி கிளிப்ஸ் வந்துட்டு வரும். ஸோ அதை வந்துட்டு நம்ம கிளாத்தை இழுத்து பிடிச்சி கிளிப் பண்ணிக்கணும் சுற்றியும். ஸ்டார்டிங்கில் பார்த்தா 3 ஸ்டாண்டு மாதிரியுமே தான் இதுவும். அது வந்துட்டு ரவுண்டாக இருக்குது, இது பாக்ஸாக இருக்குது. அதில் வந்து ஃப்ரேம் யூஸ் பண்ணுவோம், இதில் ஃப்ரேம் யூஸ் பண்ண மாட்டோம். மற்றபடி எல்லாமே ஒன்று தான். அண்ட் இது வந்துட்டு ஆடாது, நல்லா ஸ்டேபிளாகவே உங்களுக்கு இருக்கும். கடைசியாக தான் வந்தார் விநாயக் அப்படின்ற மாதிரி இந்த ஹைட் அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்டு வந்துட்டு வந்துச்சு. ஆக்சுவலி நான் இந்த ஸ்டாண்டில் தான் பாஸ்ட் 8 மந்த்ஸாக நான் வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப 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 கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதே மாதிரி கம்ஃபர்டபுளாக நம்மளால் சோஃபாவில் பெஞ்சில் நல்லா சாஞ்சி உட்காந்துட்டு ஒர்க் பண்ண முடியும்.
முன்னாடி பார்த்த எல்லா ஸ்டாண்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். அதை வந்துட்டு நம்மளால எதுவும் பண்ண முடியாது. பட் இந்த ஹைட் அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்டில் நம்மளால நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு 360 டிகிரியில் வந்துட்டு ரொட்டேட் பண்ணிக்கலாம். அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதே மாதிரி இதில் கீழெல்லாம் உட்காந்துட்டு ஒர்க் பண்ண முடியாது. பெஞ்சில், சோஃபால, பெட்ல எங்கே வேணால் உட்காந்துட்டு ஒர்க் பண்ணலாம். உங்களால் கீழே உட்காந்து ஒர்க் பண்ண முடியாது, எனக்கு நீ பெயின் இருக்குது, பேக் பெயின் இருக்குது, அப்புறம் நெக் பெயின் இருக்குது அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த ஹைட் அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்ட் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் இருக்குது, இந்த மாதிரி பாக்ஸும் இருக்குது. ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் போடணும், பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிப் போடணும், அவ்வளோதான். வேறு எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை, ரெண்டுமே வந்துட்டு சேம் தான். உங்களுக்கு ஃப்ரேம் போட்டே பழகிருச்சு, எனக்கு கிளிப்லாம் செட் ஆகாது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ரவுண்டே வாங்கிக்கலாம். அந்த மேலே ரவுண்டாக இருக்கு இல்லையா, அதுவே வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஃப்ரேமில் வந்துட்டு கிளாத் நிறைய டேமேஜ் ஆகுது, என்னால் அதை வந்துட்டு கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பாக்ஸ் வாங்கிக்கலாம். நான் வந்துட்டு பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ப்ளவுஸ் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அதில் சின்னதாக ஒரு டேமேஜ் ஆனால் கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனாலேயே நான் வந்துட்டு ஃப்ரேம் யூஸ் பண்ணுறது இல்லை, கிளிப்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். கிளிப்ஸ் வந்துட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்குது. மோஸ்ட்டாக நான் ப்ளவுஸ் போடுறதுக்கு இந்த பாக்ஸ் ஸ்டாண்டு தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஹாயாக நம்ம வந்துட்டு சோஃபாவில் உட்காந்துட்டு ஃப்ரீயாக ஒர்க் பண்ணலாம், எந்த ஒரு பெயினுமே வந்துட்டு வராது. இந்த எல்லாத்துக்குமே ஒரு கிங் ஒருத்தன் இருக்கான், அவன் யார் தெரியுமா? காட். ஆக்சுவலி நீங்கள் ப்ரொஃபஷ்னல் லெவலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸ் வந்துட்டு காட் தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா நம்ம காட்டில் வந்துட்டு ஃபேப்ரிக்கை ஃபுல்லாகவே லே பண்ணிடுவோம். ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே லே பண்ணிடுவோம். மற்ற ஸ்டாண்ட்ஸ்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பார்ட்டும் தனித்தனியாக தான் நம்மளால ஒர்க் பண்ண முடியும். இப்போ நெக் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த நெக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளால ரிமூவ் பண்ணிட்டு அடுத்தது ஸ்லீவ்ல வந்துட்டு ஃப்ரேம் போட்டு ஒர்க் பண்ண முடியும். பட் காட்டில் வந்துட்டு அப்படி கிடையாது. நீங்கள் நெக்கில் ஒர்க் பண்ணிட்டு அதில் ஏதாவது ஸ்டோன் விட்டுருங்க, அது காயிற வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஸோ நீங்கள் நெக்கில் ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படியே வந்துட்டு நீங்கள் ஸ்லீவும் சைமல்டேனியஸாக ஒர்க் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் காட்டில் ஒர்க் பண்ணும்போது 2-3 பேரும் சேர்ந்து வந்துட்டு ஒர்க் பண்ண முடியும். ஸோ ஒருத்தங்க நெக்கு போடலாம், ஒருத்தங்க ஸ்லீவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 பேர் வந்துட்டு ஒர்க் பண்ண முடியும். ஒர்க்குமே வந்துட்டு சீக்கிரமாக முடியும். நீங்கள் பொட்டிக்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா காட் தான் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க, யாருமே ஸ்டாண்ட் யூஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ப்ரொஃபஷ்னல் லெவலில் இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸ் வந்துட்டு காட் தான். ஸோ இவ்வளோ சொல்லிட்டு நீ ஏன் வந்துட்டு ஸ்டாண்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு என்ன கேட்கலாம். நானுமே வந்து காட் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் ரொம்ப குட்டி தான். ஸோ நான் காட் போட்டுட்டேன் அப்படின்னா நடக்கிறதுக்கு மட்டும்தான் ஸ்பேஸ் இருக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உட்காரத்துக்கு வந்துட்டு ஸ்பேஸ் இருக்காது. அதனால மட்டும்தான் வந்துட்டு நான் காட் இப்போ யூஸ் பண்ணுறது இல்லை. பட் எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ஈஸியாக ஒர்க் முடியும் அப்படின்னா நான் காட்டு தான் சொல்லுவேன். மற்ற ஸ்டாண்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு டைமும் வந்துட்டு பிரிச்சுட்டு திருப்பியும் அடுத்த இதில் வந்துட்டு ஃப்ரேம் போடணும். ஸோ நம்ம ஸ்லீவ்லலாம் வந்துட்டு ஒர்க் பண்ணும்போது தனியாக வந்துட்டு ஒரு ஃபேப்ரிக் ஜாயின் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். காட்டன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு டைம் நீங்கள் அதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பிளவுஸை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அதுல இருந்தே ரிமூவ் பண்ண முடியும். ஸோ இங்கே வந்துட்டு ஸ்பேஸ் இல்லாத காரணத்தினால தான் நான் வந்துட்டு இப்போ நான் காட் இப்போ யூஸ் பண்ணுறது இல்லை, நான் வந்துட்டு இந்த ஹைட் அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்ட் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க கேட்கலாம், இருக்கிறதுலே காட்டு தான் வந்துட்டு பெஸ்ட் அப்படின்னு சொல்றீங்கல்ல. ஸோ நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக காட்டே வாங்கிட்டு போறோமே, எதுக்கு வந்துட்டு ஸ்டாண்டு வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு அதை மாற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். பட் ஒரு விஷயம் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா சின்னதுல இருந்து போகணும். எடுத்த உடனே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு பண்ணக்கூடாது. பட் நீங்க இப்பதான் கத்துக்கவே போறீங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு எடுத்த உடனே வந்துட்டு எல்லா திங்ஸுமே நம்ம வாங்க மாட்டோம். ஸோ ஆரி ஒர்க்ல நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்கு, அது எல்லாமே வந்துட்டு நம்ம வாங்க மாட்டோம். பேசிக்கா என்னென்ன தேவை, ஊசி, ஜரி, சில்க் த்ரெட், இந்த மாதிரி பேசிக் ஐட்டம்ஸ் தான் நம்ம வாங்குவோம். அதே மாதிரி தான் ஸ்டாண்டும். அது மட்டும் இல்லாம உங்க கம்ஃபர்டபுள்னஸ்க்கு எது சூட் ஆகுதோ அதுதான் நம்மளால யூஸ் பண்ண முடியும். ஸோ நானுமே ஸ்டார்டிங்ல இந்த ஸ்டாண்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இதுலயே நான் வந்துட்டு நிறைய பிளவுசஸ் எல்லாமே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் போட்ட பிளவுஸ்ல இருந்து வந்த அமௌண்ட் எல்லாம் சேர்த்து வச்சுதான் நான் வந்துட்டு காட் வாங்கினேன். ஏன்னா வந்துட்டு ஃபுல் ஸ்டிச் தான் நம்ம வந்துட்டு ஆரி ஒர்க்ல தான் இறங்க போறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு ப்ராப்பரான ஒரு செட்டப் இருந்துட்டா நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாகவும் கன்வீனியன்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சு நான் ஸ்டாண்ட்லயே நிறைய பிளவுஸ் போட்டேன். அதுல இருந்து வந்த அமௌண்ட் எல்லாம் சேர்த்து வச்சுதான் நான் வந்துட்டு காட் வாங்கினேன். என்னோட காட் வந்து பாத்தீங்கன்னா 3000 ருபீஸ். ஸோ நான் ஸ்டார்டிங் கத்துக்க போகும்போதே நான் வந்துட்டு 3000 போட்டு ஒரு ஸ்டாண்டு வாங்கினா யார் வீட்லயுமே வந்துட்டு ஒத்துக்க மாட்டாங்க, இவ்வளோ ரேட் போட்டு எதுக்கு வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிகினிங் ஸ்டேஜ்ல வந்துட்டு உங்ககிட்ட 500 இருந்தா போதும். ஸோ நீங்க ஆரி ஒர்க் இப்பதான் கத்துக்க போறீங்க அப்படின்னா உங்க கையில 500 இருந்தாலே போதும். ஸ்டாண்டு, ஃப்ரேம், ஊசி, நூல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கிடலாம். பேசிக்கா ஆரி ஒர்க்குக்கு என்னென்ன திங்ஸ்லாம் வேணுமோ அது எல்லாமே 500க்கு உள்ளேயே வாங்கிடலாம். ஸோ நீங்க ப்ரொஃபஷனல் லெவல்ல போறீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்துட்டு காட் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் வந்துட்டு கிளாஸ் எல்லாம் போயிட்டு நான் நல்லா கற்றுக்கிட்டேன்ப்பா, நான் 2-3 ப்ளவுஸ் போட்டுட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு ரெகுலராக ஆர்டர்ஸ் வரும், அதனால நான் வந்துட்டு இன்னும் நான் அதில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காட் வாங்குறீங்களோ இல்லை பல்காக நிறைய மெட்டீரியல்ஸ் வாங்குறீங்கனாலோ அது நீங்கள் பண்ணுற ரொம்ப பெரிய மிஸ்டேக். அதை மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க. இப்போ நம்ம பார்த்த எல்லா ஸ்டாண்ட்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேரியன்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ அது எல்லாமே நம்ம வந்துட்டு என்னென்ன வேரியன்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நம்மளுக்கு ஏற்ற ஸ்டாண்டை வந்துட்டு நம்மளால சூஸ் பண்ண முடியும். ஒவ்வொரு ஸ்டாண்ட்லேயுமே இருக்க அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன எல்லாமே நான் வந்துட்டு இந்த வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் யூஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை வச்சு எந்த ஸ்டாண்டு யாருக்கு சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் வந்துட்டு நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க.
இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் ஆரி ஒர்க் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் போடாத நிறைய ப்ளவுஸ் டிசைன்ஸ் நான் வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye.